காசாவில் இடம்பெறும் இனப்படுகொலையை தடுக்க தவறியதான வழக்காக இது பதிவு செய்யப்பட்டது. மே மாதம் 31ஆம் தேதி பைடன் அவர்கள் தானாகவே முன்வந்து ஒரு சமாதான திட்டத்தை அறிவித்திருந்தார். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் எவ்வாறான ஒரு சமாதான நிலைமை ஏற்படலாம் என்று. இந்த வழக்கு தொடுத்த காரணத்தால் தான் இவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை ராஃபா போன்ற தாக்குதல்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்ற போன்ற பல குறிப்புகளை கூறியிருந்தாலும் போர் குற்றங்களாக அல்லது யுத்த மீறல்களாக அல்லது மனித பேரளவுகளாக விசாரிக்கப்பட்டு அதன் பின்னர் இந்த இனப்படுகொலை என்கின்ற நிலைக்கு அடைவதற்கான முயற்சிகளை தான் மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்றைய தேதியில் நிச்சயமாக இதன் தேவை என்பது முக்கியமானது. குறிப்பாக பெரிய ஒரு போர் ஏற்படாமல் அல்லது அணு ஆயுத போர் ஏற்படாமல் இருப்பதற்காக இந்த அமைப்பு நிச்சயமாக இருந்தே ஆக வேண்டும். அந்த பாதுகாப்பு சபை என்பதன் பிரசன்னம் கூட அதில் முக்கியமானதாகத்தான் கருதப்பட வேண்டும்.
அவசரமா கேஷ் தேவைன்னு வரும்போது அடுத்தவங்கள்ட்ட நாங்க கேட்கறதையும் விட எங்களுடைய நகையை அடகு வைக்கிறது வசதியானது. வட்டி அதிகமா இருக்குமோ இல்ல நகை பாதுகாப்பா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேஷ் பாயிண்ட்ல அடகு வைக்க வந்திருக்கிறேன். மிக குறைந்த வட்டி, லாக்கர்ல வைக்கிற மாதிரி நகைய பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இதை விட என்னங்க வேணும்?
Cash Point, money transfer, currency exchange, cheque cashing, cash for gold, gold loans அனைத்துக்கும் கேஷ் பாயிண்ட்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போன்றோம் என்னவென்றால், காசாவில் இடம்பெற்ற இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு அமெரிக்க ஜனாதிபதி, வெளியுறவுத்துறை செயலாளர் மற்றும் பாதுகாப்பு செயலாளர் உட்பட்டவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது பற்றி பேச போன்றோம். இவைகள் பற்றிய தகவல்களை பெறுவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போன்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்ஷினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. முதலாவது கேள்வியாக, காசாவில் நடைபெறும் இனப்படுகொலையை தடுக்க தவறியதாக அமெரிக்க தலைவர் ஜோ பைடன், ஆண்டனி பிளிங்கன் மற்றும் லோயிட் ஐஸ்ரன் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு பற்றி விரிவாக கூற முடியுமா?
ஆமாம், இது கடந்த டிசம்பர் மாதம் சுமார் 77 அமைப்புகள் இணைந்து இவர்கள் இனப்படுகொலை என்கின்ற விவகாரத்தை தடுக்க தவறிவிட்டார்கள் என்பதாக, அதாவது காசாவில் இடம்பெறும் இனப்படுகொலையை தடுக்க தவறியதான வழக்காக இது பதிவு செய்யப்பட்டது. இவர்கள் வழங்கிய ஆயுதங்கள் போன்றனவும் அந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்று பயன்படுத்தப்பட்டது என்பதுதான் முதலாய குற்றச்சாட்டாக இருந்தது. இந்த பொது அமைப்புகளும் தன்னார்வ நிறுவனங்களும் இணைந்து செய்தாலும் இது அமெரிக்காவில் ஒரு உள்நாட்டு வழக்காடு மன்றத்தில் இவர்களுக்கு எதிரான இந்த வழக்கு போடுதல் என்பது நிச்சயமாக அவர் இந்த நவம்பர் மாதம் 5ஆம் தேதி இடம்பெறுகின்ற தேர்தல் போன்ற விடயங்களில் கூட அவருக்கு பலத்த பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இந்த நிலையில் மே மாதம் 31ஆம் தேதி பைடன் அவர்கள் தானாகவே முன்வந்து ஒரு சமாதான திட்டத்தை அறிவித்திருந்தார். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் எவ்வாறான ஒரு சமாதான நிலைமை ஏற்படலாம் என்று. அந்த விவகாரம் தொடர்பாக இன்று ஐக்கிய நாடுகள் அவையின் பாதுகாப்பு சபை அதனை ஆமோதித்திருக்கின்றது, அதனை வரவேற்றிருக்கின்றது. ஹமாஸ் அதனை ஏற்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இது உண்மையிலேயே ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்பட வேண்டும் என்றால், இதுவரை காலமும் இந்த பாதுகாப்பு சபை என்பது, அதாவது ஐக்கிய நாடுகள் அவையின் பாதுகாப்பு சபை என்பது எந்த ஒரு நடவடிக்கைக்கும் முட்டுக்கட்டையானதாக இருந்து வந்தது. அவர்களுடைய வெட்டு வாக்கு, வீட்டோ வாக்கு என்பது அங்கே உள்ள 5 நாடுகளுக்கு இருக்கும். 5 நிரந்தர உரிமையுள்ள நாடுகளான UK, France, USA, China மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு அந்த வெட்டு வாக்குகள், வீட்டோ பவர் இருக்கின்றது. அவற்றை பாவிப்பவர்களாக இருந்திருந்தார்கள். ஆனால் இன்றைய நிகழ்வில் நடந்த ஒரு நிலைமை, அதாவது உண்மையிலேயே அதை வரவேற்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், ரஷ்யா தான் மௌனமாக இருந்தது, அந்த வாக்களிக்காமல் இன்றைய நிகழ்வில் இருந்தபடியால் 14 வாக்குகளால் அந்த விவகாரம் தற்பொழுது உண்மையிலேயே ஜோ பைடன் அவர்கள் அந்த தனக்குரிய பாதுகாப்பாக மாத்திரமல்லாமல் தனது தேர்தல் போன்ற விடயங்களில் இது பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக இந்த சமர்ப்பித்த திட்டம் என்பது சில வேளைகளில் மாறுபட்ட கருத்தாடல்களை கொண்டு வரலாம். இந்த விவகாரத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் இது ஒரு முக்கிய வழக்காக பார்க்கப்படலாம். அதற்கான காரணம் இவர்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருந்தது என்று இந்த வழக்கு தொடுத்த காரணத்தால் தான் இவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை ராஃபா போன்ற தாக்குதல்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்ற போன்ற பல குறிப்புகளை கூறியிருந்தாலும் இந்த விவகாரம் உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டியது.
நன்றி அந்த தகவலுக்கு. அடுத்ததாக இந்த வழக்கு வந்து நீங்கள் கூறியது போல இந்த மாத இறுதியில் கலிபோர்னியா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகின்றது. இதற்கிடையில வந்து தென்னாப்பிரிக்கா தொடர்ந்த அந்த 84 பக்க புகாரை வந்து இஸ்ரேல் வந்து எதிர்கொள்கின்றது, குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றது. இதற்கான அந்த வழக்கு விசாரணைக்கான கேள்விகளை வந்து நீதிமன்றம் இந்த வியாழக்கிழமை கேட்க இருக்கின்றது. சர்வதேச நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்பு வந்து தங்களுக்கு எதிராக அந்த தொடரப்பட்ட வழக்கையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க வழக்கறிஞர்கள் வந்து கருதுகின்ற இந்த நிலைமையில அமெரிக்கா இந்த வழக்கை எவ்வாறு எதிர்கொள்ளும் அப்படி சொல்லி நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது இப்பொழுது அமெரிக்கா என்றில்லாமல் உலகின் பல நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக தொடுத்த குற்றச்சாட்டு, அதனை அமெரிக்கா பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களால் எதுவுமே செய்ய முடியாத கையர் நிலையில் இருக்கின்றார்கள். இப்பொழுது தென்னாப்பிரிக்காவுடன் இணைந்த பல நாடுகளுடன் இப்பொழுது ஸ்பெயின் கூட கடந்த வாரம் இணைந்துள்ளது. எனவே இவ்வாறாக ஒரு பலத்த தரப்பாக அவர்கள் மாறி அவர்கள் கொடுத்த விடயங்கள் என்பன ஒன்றில் போர் குற்றங்களாக அல்லது யுத்த மீறல்களாக அல்லது மனித பேரளவங்களாக விசாரிக்கப்பட்டு அதன் பின்னர் இந்த இனப்படுகொலை என்கின்ற நிலைக்கு அடைவதற்கான முயற்சிகளைத்தான் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதில் அமெரிக்காவை பொறுத்தவரையில் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை கொடுத்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு சென்று அதன் மூலம் தீர்வு காண்பதற்கான முயற்சியை இப்போது எதை எடுத்திருக்கிறது. இப்போது முயற்சியின்படி இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் 6 வாரங்களுக்குள் அந்த பணைய கைதிகளையும் அந்த ஏனையவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும். அதன் பின்னர் அது அப்படியே ஒரு நீண்ட ஒரு போர் நிறுத்தமாக சென்று அதன் பின்னர் முழுமையாக காசாவை விட்டு இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும் என்கின்ற 3 கோதாவில் இந்த அமெரிக்கா இந்த திட்டத்தை வைத்திருக்கின்றது. இவ்வாறான திட்டங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமையலாம். சில வேளைகளில் இஸ்ரேலும் ஹமாஸும் ஒன்றுபட்டு இந்த இவர்களுடைய இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை தொடர்பாக அவர்கள் ஒரு இணக்கத்திற்கு வரும் பொழுது, எனவே அமெரிக்கா ஆனது அவ்வாறான வழிகளில் தான் இதனை தணிக்க முயல்கின்றது. ஆமா,
நன்றி. நிறைவு கேள்வியாக, ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஒரு பலம் வாய்ந்த ஒன்றாக கருத முடியுமா?
நிச்சயமாக இன்றைய சூழ்நிலையில் இதை எவ்வாறு கூறலாம் என்று சொன்னால், ஆம், பலம் வாய்ந்தது. ஏனென்று சொன்னால் வெட்டு வாக்குகளை உள்ள 5 நாடுகள் அங்கே இருக்கின்றன. அந்த 5 நாடுகளும் தான் இந்த உலகின் போர் குறித்த ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்றனவாக இருக்கின்றன. நீங்கள் குறிப்பாக பார்ப்பீர்களானால் உக்ரைன் ரஷ்யா போரில் கூட பிரான்ஸ் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் என்பன நிச்சயமாக ரஷ்யாவை சினமூட்டுவையாகவும் தாங்கள் தரை போரில் இறங்குவோம் என்கின்ற கோதாவில் அவர்கள் குறிப்பிட்ட கருத்து ரஷ்யாவை கோபமூட்டியது. அதற்கு அடுத்ததாக தங்களுடைய ஆயுதங்களை பாவிக்கலாம் ரஷ்யாவின் உள்சென்று தாக்குவதற்கு என்று குறிப்பிட்ட அவர்களுக்கு அனுமதி அளித்த நாடுகளாக அமெரிக்கா, பிரான்ஸ் போன்றவை மற்றும் யூகே போன்றவை இருக்கின்றன. இந்த நாடுகள் தான் இந்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் அந்த நிரந்தர அங்கத்தவர்கள். அந்த 5 அங்கத்தவர்களில் 4 அங்கத்தவர்கள் ஒரு அணியாகவும் ரஷ்யா ஒரு அணியாகவும் நிற்கின்றன. சீனா என்பது நிச்சயமாக இந்த மேற்கு அணியுடன் இல்லாவிட்டாலும் சீனா தனது வாக்கை அவதானித்தே பாவிக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. ஆனால் 3 நாடுகள் நிச்சயமாக ஒன்றிணைந்து நிற்கின்றன. அவை UK, France மற்றும் அமெரிக்கா. இவ்வாறான நிலையில் இருக்கின்றபடியால் அங்கே அந்த பாதுகாப்பு சபை என்பது நிச்சயமாக இப்பொழுது இந்த 193 நாடுகள் உள்ள ஒரு அவையத்தில் அந்த அந்த ஐந்து அந்த 8 வாக்குகள் உள்ளதை தவிர மேலும் ஒரு 10 உறுப்பினர்கள் 2 வருடத்திற்கு ஒரு முறை புதிதாக தேர்வு செய்யப்படுவார்கள். அவ்வாறு தேர்வு செய்யப்படுபவர்கள் கூட அவர்களுக்கு வாக்கு இருக்கின்றது. எனவே அது ஒரு அந்த அமைப்பு என்பது நிச்சயமாக இன்றைய தேதியில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. ஆனால் ஐக்கிய நாடுகள் அவையின் தேவை இனிவரும் எதிர்காலத்தில் இருக்குமா இல்லையா என்கின்ற கருத்து ஆடல்கள் எல்லாம் தற்பொழுது உலகரங்கில் ஏற்பட தொடங்கிவிட்டன. கனடாவில் கூட ஐக்கிய நாடுகள் அவையிலிருந்து வெளியேற வேண்டும் என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பெட்டிஷன் ஒன்றை போட்டு அதற்கு 80,000 வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. அது ஒரு சாதாரண விடயமாக பார்க்க முடியாது. அதை போடுவதற்கான அனுமதியை கூட கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் கூட கொடுத்திருக்கின்றார், ஐக்கிய நாடுகள் அவையிலிருந்து கனடா வெளியேற வேண்டும் என்று. அதே போன்று இந்த உலகம் மேற்கு மற்றும் இதர தரப்புகளுடன் இணைந்து செல்கின்ற ஒரு உலகமாக இருக்கின்ற நிலையில் ஐக்கிய நாடுகள் அவை என்பதன் செயற்பாடு இருக்கும். மறுபக்கமாக இந்த பிரிக்ஸ் என்கின்ற கட்டமைப்பு பலம் பெற்று வருவதால் இதன் எதிர்காலம் குறித்து சொல்ல முடியாது. ஆனால் இன்றைய தேதியில் நிச்சயமாக இதன் தேவை என்பது முக்கியமானது. குறிப்பாக பெரிய ஒரு போர் ஏற்படாமல் அல்லது அணு ஆயுத போர் ஏற்படாமல் இருப்பதற்காக இந்த அமைப்பு நிச்சயமாக இருந்தே ஆக வேண்டும். அந்த பாதுகாப்பு சபை என்பதன் பிரசன்னம் கூட அதில் முக்கியமானதாக தான் கருதப்பட வேண்டும்.
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம். நன்றி சுரேஷ் தர்மா.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.